வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. எல்லாம் தான் வந்து அகில இந்திய செய்திகள் பேசினாலும் தமிழ்நாட்டு செய்திகள் பேசணும்னு நிறைய பேர் கேட்டதுனால பேசுகிறோம். ஏன்னா இன்றைக்கி வந்து உதயநிதி வந்து துணை முதல்வர் வந்து சரியா தவறா அப்படின்னா, ஏன்னா சரி அப்படின்னாலும் அதில் சில காரணங்கள் இருக்குது, தவறுனாலும் பல காரணங்கள் சொல்லலாம். இது வந்து என்னென்னா செயல்பாடை பொறுத்து தான் அமையும். ஒருவருடைய செயல்பாடு தான், அவருடைய வார்த்தைகள் தான் அவரை பற்றியான மதிப்பீடு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வாரிசு அரசியல் அப்படிங்கிற ஒன்று வந்து நமக்கு வந்து அது வந்து சரியாக வருமா நமக்கு தொடர்ந்து கேட்டுட்ருக்கோம். உதயநிதிக்கு மற்ற சவால்கள் இருக்குது. அவர்கிட்ட கூட வந்து ஒரு பெரிய கோஷ்டி இருக்கிறதாவும் அது வந்து ஆட்சி அதிகாரத்தில் தலையிடுறாங்க. ஏன்னா புதுசாக யாரையும் உள்ளே விடலை. எப்பயுமே ஒரு பெரிய ஆளானாவே இந்த கோஷ்டி வந்துடும். கீழே இருக்கவங்களுடைய சத்தமே மேலே இருக்கவங்களுக்கு கேட்காது. இப்போ உதயநிதி அவர்களுக்கும் ஸ்டாலின் அவர்களுக்கும் என்ன வித்தியாசம்? கலைஞர் அவர்கள் சாதாரண குடும்பத்திலிருந்து வந்து கஷ்டத்தை அனுபவித்து மேலே வந்தார். ஸ்டாலினும் ஒரு முப்பது நாற்பது வருஷம் கஷ்டப்பட்டு அந்த பதவிக்கு வர்றார். ஆனால் உதயநிதி அப்படி இல்லை. வளரும் போதே பார்னிங் வித் சில்வர் ஸ்பூன் பாங்கல, அந்த மாதிரி சின்ன வயசுலேருந்தே கஷ்டம்னே என்னன்னே தெரியாமல் வர்றார். அப்போ அவர்களுக்கு சாமானிய மக்களுடைய கஷ்டம் தெரியுமா அப்படிங்கிற கேள்வி இயல்பிலே எழ எழறது வந்து நியாயமான கேள்வி தான். நீங்கள் பார்த்துட்டு இருக்க உங்கள் திமுகவாக இருந்தாலும் இதுதான் உண்மை. அதனால் கலைஞர் மாதிரி ஸ்டாலின் வர முடியாது, ஸ்டாலின் மாதிரி உதயநிதி வர முடியாது. யாரும் மறுக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறோம். ஏன்னா அவருடைய இன்னும் அவருடைய செயல்பாடுகளை பார்க்கணும். கேலோ இந்தியா திட்டமாகட்டும், இல்லை வந்து இப்போ நடந்த அந்த கார், இப்போ க சாதாரண மக்கள்கிட்ட போய் கேளுங்க, கார் பந்தயத்துக்கு இவ்வளோ செலவு. ஏங்க கார் பந்தயத்துக்குலாம் எதுக்குங்க செலவு? எவ்வளோ ரோடு போடாமல் இருக்காங்க. அப்போ மக்கள் மக்கள்கிட்ட இந்த விஷயத்தில் கொஞ்சம் அதிருப்தி இருக்குது இந்த கார் விஷயத்தை பொறுத்த வரைக்கும். அப்புறம் மற்றபடி நீங்கள் வந்து நலத்திட்டங்கள் பண்ணுறீங்க, அதனால் உங்கள் செல்வாக்கு உயரும். ஆனால் இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் நல்லதே பண்ணாலும் அதை வந்து கொண்டு போகிற விஷயங்கள் இருக்குல்ல. இப்போ கார் பந்தயம் பண்ணதுனால என்ன நல்லது அப்படிங்கிற கேட்குறவங்களுக்கு என்ன பதில்? மொழி தொடர்ந்து சொல்கிற மாதிரி எதிர்கட்சி வலுவாக இல்லை. அதனால் உதயநிதி அவர்கள் துணை முதல்வரானாலும் பெருசாக வந்து இம்பேக்ட் இல்லை. இதே ஜெயலலிதா அம்மா இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க பேசுகிற விதம் வேறு. கலைஞர் ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது இருந்த அரசியல் வேறு. ஸ்டாலின் ரொம்ப கொடுத்து வச்ச முதலமைச்சர், அதனால் பையனை கொண்டு வந்துட்டார். இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அடுத்து செந்தில் பாலாஜி, அவர் ஒரு மிகப்பெரிய ஜாக்பாட், ஒரு லக்கான ஆள். நீங்கள் துரைமுருகன் இல்லை வந்து டிஆர் பாலு, கே என் நேரு சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த மாதிரி சீனியர் அமைச்சர்கள்லாம் இருக்காங்க. இவர்கள் அப்பாவோட லிங்க்ல இருப்பாங்க. யார்? ஸ்டாலினோட லிங்க்ல இருப்பாங்க. ஆனால் உதயநிதி அவர்களுடைய அலைவரிசையில் இவங்க ஒத்து போதுமா? ஏன்னா இளைய தலைமுறை. அவர் யார்? அன்பில் மகேஷ் கூட தான் இருப்பார். அன்பில் மகேஷ் அப்படிங்கிறவர் ஸ்டாலினுக்கு வேண்டிப்பட்டவர் தான். ஏன்னா குடும்பத்திலேயே ரொம்ப நாள் இருந்தவர். ஆனால் என்ன இருந்தாலும் உதயநிதி கூட இன்னும் லிங்க்ல இருப்பார். ஆனால் அமைச்சரவையிலேயே ரெண்டு அப்பா பையன் ரெண்டு பேர்ட்டையும் லிங்க் உள்ள ஒரே ஆள் உதய நம்ம செந்தில் பாலாஜி தான். ஏன்னா அப்பாவுக்கும் வேண்டிப்பட்டவர், பையனுக்கும் வேண்டிப்பட்டவர். அப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா முதலிடம், ரெண்டாவது இடம், மூணாவது இடம் கொடுத்துருக்காங்கன்னு சொல்கிறாங்க உதயநிதிக்கு. நாலாவது இடம் நமக்கு தெரிஞ்சு இவர் தான், செந்தில் பாலாஜி தான். ஆனால் உண்மையில் பார்த்தோன்னா ஸ்டாலின் உதயநிதிக்கு அப்புறம் இன்றைக்கி செந்தில் பாலாஜி தான், இல்லை மாற்று கருத்தே இல்லை. தொடர்ந்து நம்ம சொல்கிற மாதிரி செந்தில் பாலாஜி பற்றி குறை சொல்கிறது நல்ல எது சொன்னாலும் சரி, இன்றைக்கி அவர் தான் திமுகவின் முகமாயிட்டார். திமுகவின் முகம்னா அந்த திமுகவின் முகமாக இருக்கக்கூடியவர்கள் அவரை நம்புகிறாங்க. அப்போ இன்றைக்கி சரியோ தப்போ நீங்கள் செந்தில் பாலாஜியை வந்து தவிர்த்துட்டு நீங்கள் திமுக பார்க்க முடியாது. இன்றைக்கி எல்லாரும் எதுக்குங்க பதவிக்கு வராங்க? வெளிப்படையாக சொன்னால் எதுக்கு வராங்க? பணம் அதிகாரம் தானே, கரெக்டாக? பணம் அதிகாரத்துக்கு தானே வராங்க. இதில் நீங்கள் மானம் ரோஷம் இதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் யாராவது இந்தியா லெவல்லே சொல்கிறோம், மான ரோஷம் பார்த்துட்டு யாராவது வந்து கட்சியில் இருந்தாங்கன்னா அவர்கள் மிக மிக விரைவில் காணாமல் போவார்கள், அவ்வளோதான், வேறு ஒன்றும் பண்ண முடியாது. இன்றைக்கி நிதர்சனம் அப்படின்னு ஆகிப்போச்சு. சரியோ தப்போ இன்றைக்கி உதயநிதினு ஆகிப்போச்சு. நிறைய பேர் வந்து முன்னால் நிறைய அமைச்சர்கள்லாம் சீனியர்லாம் போய் உதயநிதிக்கு வாழ்த்து சொல்கிறாங்க அப்படின்னா வேறு என்ன பண்ண சொல்கிறீங்க? இல்லைன்னா கட்சி விட்டு போக வேண்டியதான். இதுதானே விஷயம். ஜெயலலிதாமா இருந்தாங்க, ஜெயலலிதாமாவோட சீனியர் ஆர் எம் வீரப்பன் எல்லாம் இருந்தாங்களா இல்லையா? அப்போ ஜெயலலிதாமா வந்து அவங்கள வணக்கம் போடாமல் இருக்க முடியுமா? எஸ்டி எஸ்டி சோமசுந்தரம் எவ்வளோ வயசு, எவ்வளோ அனுபவம், ஜெயலலிதா மட்டும் எப்படி இருந்தார்? அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்த வாதங்கள்லாம் பெரும்பாலும் பெருசாக எடுபடுறதுக்கான வாய்ப்பில்லை. எடுபடும் நினச்சா கூட அதை சொல்ல வேண்டியவர்கள் யாரும் எதிர்க்கட்சிகள் பெருசாக செயல்படல. இது உதயநிதிக்கு மறுபடியும் இன்னும் குறிப்பாக சொன்னால் சித்தாந்தத்தை எடுத்துகிட்டு போகிற நிலைமையில் திமுக இன்னும் கொஞ்சம் பலப்படுத்தணும். ஏன்னா இன்றைக்கி வந்து திராவிட இயக்க கொள்கை எத்தனை பேருக்கு தெரியும்? பெரியார் அவர்கள் கடவுள் மறுப்புன்னாரு, அதை அழகாக அண்ணா அவர்கள் ஒன்றே குலம் ஒருவனே தேவன்னார். அந்த பெரியாருடைய முக்கியமான கொள்கை கடவுள் மறுப்பு தான். அதை ஒன்றே குலம் ஒருவனே தேவன் தேர்தல் அரசியலுக்கு வந்துட்டோம். அப்படி வந்து இன்னைக்கு இளைய தலைமுறையினரையும் சீனியரையும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போக வேண்டிய இடத்துல உதயநிதி இருக்காரு. புதிய விஷயங்களை காது கொடுத்து கேட்கக்கூடிய நிலைமையில் இருக்கார். இருக்கணும்னு நினைக்கிறோம், இருப்பாரா இல்லையா தெரியல, இருக்கணும். அது இனிமேல் காலப்போக்கில் தான் நமக்கு தெரியும். ஆனால் இன்றைக்கி திமுகவுக்கு பெரிய சவால்கள்லாம் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி வந்து அப்படியே ஸ்டாலின் வந்து பிரச்சனைலாம் போயிட்டு இருக்கும்போது பிரச்சனை இருக்காது. இப்போ உதயநிதியை புதுசாக நுழைக்கும் போது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நீங்கள் ஸ்டாலினை முன்னிறுத்தினா கிடைக்கிற வெற்றிக்கும் உதயநிதியை முன்னிறுத்தினா கிடைக்கிற வெற்றிக்கும் வித்தியாசம் இருக்குது. ஸ்டாலின்னா அது ஒரு தனி தானே, இன்னும் நல்லா தான் ஓடி ஆடி நல்லா சூப்பராக இருக்கார் அவர் சிஎம்மை பொறுத்த வரைக்கும். ஏன்னா இப்போ டெப்டி சிஎம்ங்கிறது எப்போ சிஎம்க்கு ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா சிஎம் தான் சூப்பராக இருக்கார், அப்புறம் எதுக்கு டெப்டி சிஎம் அப்படிங்கிற கேள்வி எழும். ஆனால் இது எழுப்ப வேண்டிய எதிர்க்கட்சிகள் நீங்கள் ஸ்ட்ராங்காக இல்லை. செந்தில் பாலாஜி விஷயத்தையும் சொல்கிறேன், செந்தில் பாலாஜி உதயநிதி எல்லா விஷயத்தையும் பேசக்கூடிய சும்மா ரெண்டு மூணு பேர் அப்படி அறிக்கை அவ்வளோதான். இதை பெருசாக மக்களும் பெருசாக எடுத்துக்க மாட்டுறாங்க. நீங்கள் நினைக்கிறீங்க ஊழல்வாதியை மோடியும் கட்சியில் சேர்த்தால் மக்கள் மக்களுக்கு என்னங்க இந்த ஆட்சி போகணும் அப்படின்னு ஓடி போய் ஓ அடித்து போடுற அளவுக்கு பெருசாக இல்லை. இப்போ கள்ளச்சார மர மரணம் இருக்குது, அது பாதிக்கும் மக்களை. ஆனால் செந்தில் பாலாஜிக்கு கொடுக்கறதுனால பாதிக்கும் அப்படின்னா அது வந்து நம்மளால் இன்னும் ஏற்றுக்க முடியல. அது காலம்தான் பதில் சொல்லணும். அடுத்து பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி செந்தில் பாலாஜிக்கு இன்றைக்கி விஷயம் பார்த்தீங்கன்னா அரசு தரப்பில் ஆஜராக வேண்டிய அந்த தடவியல் நிபுணர் வந்து மெடிக்கல் சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காருன்னு செந்தில் பாலாஜி தரப்பு சொல்லல, சிபிஐ வழக்கறிஞர் சொல்கிறார், ஐடி வழக்கறிஞர் சொல்கிறார். அதையும் தாண்டி செந்தில் பாலாஜி சொல்கிறார் பதினாலாம் தேதி ஒத்தி வைங்கன்னாரு, இல்லைன்னா நாலாம் தேதின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் யாரும் கவனிக்காத விஷயம் என்னென்னா உச்சநீதிமன்றம் இப்போ இதுக்கு புதுசாக ஒரு நீதியரசரை போட சொல்கிறாங்க. ரெண்டாயிரம் சாட்சி இருக்காங்க அப்படிங்கும்போது நமக்கு நல்லா ஒன்று தெரியும், ரெண்டாயிரம் சாட்சினா எப்போங்க முடிக்கிறது, இதெல்லாம் சரி வருமா? அது செந்தில் பாலாஜிக்கு தெரியும், அவங்களுக்கு தெரியும். அதனால் செந்தில் பாலாஜியை பொறுத்தவரைக்கும் ஒரு விஷயந்தான். இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா அந்த ஆர்ப்பாட்டம் கீர்ப்பாட்டம் இல்லாமல் தான் போகிறாரு, ரொம்ப தெளிவாக தான் பண்ணிகிட்டு இருக்காரு. ஏன்னா இன்றைக்கி எப்படி பண்ணணும் ஏது பண்ணணும்னு முகுல் ரோஹித் கபில் சிபல்லாம் சொல்லாமே இருப்பாங்க. நம்ம ஏற்கனவே சொன்னோம், இந்த பிறல் சாட்சிகள் வராமல் போகிறது இது நடப்பதற்கான வாய்ப்பு இனிமேல் கொஞ்சம் கம்மி. ஏன்னா செந்தில் பாலாஜி தரப்புக்கு சொல்லியிருப்பாங்க முகுல் ரோஹித், இந்த மாதிரி நீங்கள் சாட்சிகளை வராமல் இருக்கிறது, பிறல் சாட்சி பிறல் சாட்சினாலும் பரவாயில்ல, நீங்கள் வராமல் இருக்கிறது, லீவ் வாங்குறது, வாய்தா வாங்குறது, இதெல்லாம் பண்ணிங்கன்னா இதையே காரணம் காட்டி ஒரு குரூப் உச்சநீதிமன்றத்தில் பெயிலை கேன்சல் பண்ணி விட்ருவாங்க. அந்த தவறு எதுவுமே பண்ணக்கூடாது. அதனால தான் ரொம்ப தெளிவாக பண்ணிகிட்டு இருக்காரு. ஏன்னா செந்தில் பாலாஜிக்கு சட்ட நிபுணர்கள் சொல்லுவாங்கல்ல, அவருடைய மூமெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் தெரியும். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா வெளியில் வரக்கூடிய தகவல்னா, செந்தில் பாலாஜியை வரவேற்க வந்து யார் எந்தெந்த அமைச்சர்கள் வந்தாங்க, ஏன் பிடிஆர் வரல, பிடிஆர் உங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு இருந்தாருன்னு காரணத்தை சொல்லிட்டாங்க, ஏன் பிடிஆர் வரல, ஏன் வந்து இவர் நம்ம பேர் என்னது உதயநிதிக்கு இதுக்கு வந்து பிடிஆர் வரல, பொன்முடி ஏன் மாற்றப்பட்டார், ஏன் மனோ தங்கராஜ் மாற்றப்பட்டார், இப்படி திமுக திமுக சம்பந்தமான நியூஸ்கள், மனோ தங்கராஜ் மாற்றப்பட்டது, பொன்முடி மாற்றப்பட்டது, உதயநிதி சாதிப்பாரா சறுக்குவாரா, செந்தில் பாலாஜிக்கு அடுத்து என்ன, இப்போ நம்மளே அதை பற்றி தானே பேசிகிட்டு இருக்கோம். அப்போ அதிமுகங்கிற ஒரு கட்சியே இல்லைங்கிற மாதிரி கொஞ்சம் யோசனை பாருங்கள். திமுகவுக்கு இது ஒரு பெரிய வெற்றிங்க. இன்றைக்கி திமுகவுக்கு எதிராக கருத்து சொல்பவர்கள் யாருமே இல்லைன்னே சொல்லலாம். இப்போ நம்ம சொல்கிறோம்ல, உதயநிதி அவர்களுக்கு சவால்லாம் இருக்குதுங்க. உதயநிதி அவர்கள் சீனியரோட ஒத்து போவாருன்னு நமக்கு தெரியல. அப்படி சீனியரோட உரசல் போக்கு கையாண்டால் அது கட்சிக்கு நல்லதா? ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்றைக்கி செந்தில் பா இவரை நம்ம உதயநிதி ஸ்டாலினை அவங்க கொண்டு வந்துட்டாங்க, அது கட்சியோட முடிவு. ஆனால் அவருடைய செயல்பாடுகள் தான் தீர்மானிக்கும். இப்போவே உதயநிதி அவர்கள் இளஞ்சூரியனாக பிரகாசிக்க போகிறார், உலக உதயநிதி அவர்கள் சூப்பர் தலைவர் ஆகிட்டா நம்ம சொல்ல முடியாது. அது சொல்கிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க, தமிழ்நாட்டில் நிறைய பேர் இருக்காங்களா. ஏன்னா திமுக ஆதரவாக பேசுகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நம்ம திமுக ஆதரவாக பேச முடியாது இல்லை. என்ன நடக்குது, மக்கள் உதயநிதி அவர்களுடைய செயல்பாட்டை பார்ப்பாங்க, செயல்பாடு சரியில்லைன்னா தூக்கி போடுவாங்க, அதில் மாற்று கருத்தே இல்லை. இப்போதைக்கு செந்தில் உதயநிதி பெரிய தலைவராக உயர்ந்து விட்டாருங்கிறத நம்ம எடுத்துக்கல, ட்ரை பண்ணிகிட்டு இருக்கார், அவ்வளோதான். நல்லாட்களை உள்ளே சேர்க்கணும்னு தான் நம்மளும் சொல்கிறோம், தப்பாவெல்லாம் ஒன்றும் சொல்லலை. ஏன்னா த சரியோ தப்போ உதயநிதி துணை முதல்வர் ஆகிட்டார், அவருக்கான பொறுப்புகள் கூடியிருக்குது. அதுவும் குறிப்பாக அந்த திட்டத்துறை, திட்டம் அவங்க அப்பா இருக்க துறை, அவருடைய சிஎம் இருக்க துறை அவர்கிட்ட வந்திருக்குது. அதில் வந்து மிக மிக முக்கியமானது எல்லாரும் எதிர்பார்க்கறது தமிழ்நாட்டில் இளைஞர்களுடைய வேலைவாய்ப்பு. ஒரு பக்கம் வேலைக்கு ஆள் கிடைக்கலங்கிறோம், இன்னொரு பக்கம் வேலை வாய்ப்பு அப்படின்னா எங்கே இந்த தப்பு நடக்குது? ஏன்னா எவ்வளவு ஸ்ட்ராட்டஜிலாம் இருக்காங்களோ அவங்களெல்லாம் விட்டு நிறைய பண்ணணும். இவர் ஜெயரஞ்சன் மாதிரி ஆட்கள்லாம் நிறைய நிறைய பேர் இருக்காங்க தமிழ்நாடு, சொல்கிறதுக்கு ஆள் இல்லை. இவ்வளவு பேரையும் வைத்து எதனால் இந்த பிரச்சனை தமிழகத்தை? இன்னொன்று சொல்கிறார் முதலமைச்சர், பரவலான தொழில் வளர்ச்சிங்கிறார். அப்போ பரவலான தொழில் வளர்ச்சினா எந்தெந்த மாவட்டத்தில் இன்னும் வந்து தொழிற்சாலைகள் இல்லை? குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெங்களூர் போனீங்கன்னா தெரியும், நம்ம ஆளுங்கன்னா பார்டர்லேருந்து நிறைய பேர் போகிறாங்க. அப்போ அந்த மாவட்டத்தில் எதுவும் இண்டஸ்ட்ரி கம்மியாக இருக்கா?
ஏன்னா இப்போ திமுகவுக்கு என்ன வரக்கூடிய நாடா சட்டமன்ற தேர்தல் முக்கியம். நீங்கள் சொன்ன மாதிரி காலை உணவு திட்டம் நிறைய பண்ணுறீங்க, மகளிர் உரிமை தொகை வேறு கொடுக்குறீங்க, மேலே சென்ட்ரல்லேருந்து ஃபண்டு வரலனாலும் ஃபண்டு இல்லைங்கிற அளவுக்கெல்லாம் நிறைய வேலை பண்ணுறீங்க. இப்போ உதயநிதி ஸ்டாலின் அன்னைக்கு சொன்ன வார்த்தை, மழை காலத்துக்குள்ளே எல்லா ரோடையெல்லாம் மூ போட்டு வைங்கன்னு இப்போ சட்டம் ஒன்று போடுறாங்க. ரோடை உடனே நிறுத்துங்க, ரோடு போட்டுருந்தீங்கன்னா உடனே போட்டு விட்ருங்க, நல்லது தான். ஆனால் என்ன ஒன்று, ரெண்டு நாளைக்கு முன்னாடி சொல்கிறாங்க, ஒரு பத்து நாளைக்கு முன்னாடியே சொல்லியிருக்கலாம், அவசர அவசரமாக பண்ணுறாங்க. அதிகாரிகளை வேலை வாங்க வேண்டியது இன்றைக்கி இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலினுடைய விஷயம். என்ன முதல்வர் ஸ்டாலின்ட்ட உதயநிதி எப்படி இருக்கணும்? முதல்வர் ஸ்டாலின் வந்து கொஞ்சம் எப்படி சொல்கிறது, ரொம்ப மென்மையாக இருக்கார். இப்போ கள்ளச்சாராயம் இவ்வளோ பேர் இறந்துட்டாங்க, உடனே அங்கே இருக்கவங்களாம் சஸ்பெண்ட் பண்ணி விட்டுறணும். ஜெயலலிதா இருந்தால் சஸ்பெண்ட் பண்ணிடுவாங்க. ஒரு ரெண்டு பேரை மட்டும் பண்ணுறது வந்து சார் அவர்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்குறாரு. அந்த மாதிரி சாட்டையை அதிகாரிகள் மட்டத்தில் சாட்டையை சொல்லிட்டேன்னா கவர்மெண்ட்டுக்கு திமுக கெட்ட பேர் வந்துடும். இப்போ என்ன பேர், அதிகாரிகள் ஆட்சி தான் நடக்குது சொல்கிறாங்களா இல்லையா? அப்போ அதை உறுதிப்படுத்தும் விதமாக உதயநிதி இதோடு இருக்காதுன்னு நம்ம நினைக்கிறோம். ஏன்னா அவங்க அப்பா பண்ணுற தப்பு அவருக்கும் தெரியும் இல்லை, தெரியாமலா இருக்காரு. அவங்க அப்பா பண்ணுற தவறுன்னு நினைக்கிறாரா இல்லை சரின்னு நினைக்கிற நமக்கு தெரியல. ஆனால் சரி பண்ணுவார் நம்ம நினைக்கிறோம். சரி பண்ணால் திமுகவுக்கு நல்லது, நமக்கு என்ன? இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் செந்தில் பாலாஜியுடைய வழக்கு ஒரு பக்கம், அதுவும் இல்லாமல் செந்தில் பாலாஜி குறி வைக்கக்கூடிய தொகுதிகள் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் கோயம்புத்தூர், அது இல்லாமல் பக்கத்தில் இருக்கிறது எல்லாத்தையும் கணக்கு போட்டால் ஒரு நாற்பது தொகுதி வருதான். நாற்பது தொகுதி இப்போ இருந்தே வேலையை ஸ்டார்ட் பண்ணும். அதுக்கப்புறம் தமிழ்நாடு கூட முதல் குறி நாற்பது தொகுதி, இது செந்தில் பாலாஜியோட இலக்குங்கிறாங்க. அநேகமாக ஒரு பெரிய மாநாடு வந்து கோயம்புத்தூரில் நடத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறாங்க. இப்போதே கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய முக்கிய முக்கியமானவர்களை ஆஃப் பண்ணுற வேலையை சத்தமே இல்லாமல் தொடங்கிடுவாங்க அதெல்லாம். அதே மாதிரி அண்ணாமலைக்கு ஒரு பெரிய எப்படி சொல்கிறது பெரிய டஃப் கொடுக்கணுங்கிறாங்களா, அந்த அளவுக்கான வார்த்தை அங்கே பேசிகிட்டு இருக்கிறதாகவும், செந்தில் பாலாஜி வந்து அண்ணாமலையை விடுறதற்கான வாய்ப்பில்லை, அவர் மேலே அவதூறு வழக்கு போடுறதுக்கான வேலையை நடந்துட்டு இருக்குதான். ஏற்கனவே அந்த கிறிஸ்துவர்கள் வந்து கிறிஸ்துவ மிஷினரிட்ட பணம் வாங்கிட்டு உச்சநீதிமன்றத்தில் வந்து வெடி விதிக்கிறதுக்கு ஒருத்தர் கேஸ் போட்டாருங்கிற கேஸ் நிலுவையில் இருக்குது. அது தமிழக அரசுக்கிட்ட கேட்டிருக்காரு இவர். தமிழக அரசு கை விரிச்சிருன்னு தான் நினைக்கிறோம். மற்றபடி இனிமேல் அண்ணாமலைக்கான எப்படி சொல்கிறது அந்த அவரை ஈர்க்கக்கூடிய வேலைகள் நடக்கும். போன தடவை மெஜாரிட்டியாக இருந்தார் modi, அண்ணாமலை ஆட்டம். இன்றைக்கி மைனாரிட்டி ஆகிட்டார். திமுகவில் இருக்கக்கூடிய இருபத்தி ரெண்டு எம்பிக்கள் முக்கியம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் செந்தில் பாலாஜி விளையாடுவார், அவர் கொஞ்சம் அடித்து ஆடுவாருங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க ஆதரவாளர் சொல்கிறாங்க. ஆனாலும் முதல்ல இருந்த மாதிரி இந்த பத்து ரூபா விஷயம் இதெல்லாம் தவிர்க்க வேண்டும். மின்சாரத்தில் நிறையா அதெல்லாம் கொஞ்சம் மாற்றணும்னு நினைக்கிறோம். ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் செந்தில் பாலாஜிக்கு இப்போ நம்ம கேட்ட வரைக்கும் இல்லைங்க ஒரு மாதத்தில் வந்து தளர்வு கொடுத்துருவாங்க, இனிமேலாம் அவர் இதுக்கு போக வேண்டிய அவசியம் இருக்காது அப்படிங்கிறாங்க. ஒரு பக்கம் அந்த வழக்குகள் போயிட்டு இருக்குது, இன்னொரு பக்கம் செந்தில் பாலாஜி வேகம் எடுப்பாருன்னு சொல்கிறாங்க. மற்றபடி உதயநிதிக்கான சவால்கள் தொடங்கிவிட்டதுன்னு நினைக்கிறோம். ஏன்னா பல பேர் யூடியூப்பில் பல பேர் பல பேர் பேசிகிட்டு இருக்கும்போது அவர் செயல்படாமல் நம்ம எதுவும் சொல்லக்கூடாது. செயல்படவில்லை என்றால் மக்கள் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள், வேறு நம்ம என்ன சொல்கிறது? இப்போதைக்கு தொடர்ந்து நம்ம இந்த இந்த வார்த்தையை சொல்லுவோம், இப்போதைக்கு திமுக காட்டில் மழை தான். ஏன்னா திமுக செய்கிற எந்த விஷயமும், அதாவது மக்களை பாதிக்கும் எந்த விஷயமும் இல்லை. சொத்து வரி உயர்வு, சும்மா அவர் அறிக்கை ஆறு சதவீதம் உயரணும்னு இதில் சொல்கிறாங்க, நம்ம மாநகராட்சியில் சொல்கிறாங்க, ஏற்கனவே உயர்த்தினாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் மக்கள்கிட்ட இதை எடுத்துகிட்டு போகிறதுக்கான தலைவர்கள் யார்? bjp யில் ஆளே இல்லை, அதுக்குன்னு பத்து கோஷ்டி. அதிமுக ஒன்றுமே சொல்ல முடியல. அப்போ எதிர்ப்பே இல்லாமல் இருக்கும்போது திருமாவளவன் சொல்கிற மாதிரி ஏன் விஜய் ரெண்டாவது இடத்துக்கு வரக்கூடாதுன்னு தான் நம்மளும் கேட்குறோம். அதை நம்ம முதலே சொல்லிட்டோமே. விஜய் இது போகிற பக்கம்லாம் பார்த்தா விஜய் வந்து திமுகவையும் modi ஏற்றாருன்னா அவர் தான் எல்லா கண்ணிலையும் படுவார். நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.